வணக்கம். இன்னைக்கு அனி சேஸ்ல உங்க எல்லாரையும் கோவப்படுத்துற விதமான ஒரு செய்தி பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா தயவு செஞ்சு யாரும் கோவப்படாம அந்த செய்தியில இருக்கிற நியாயம் என்னன்றது நிதானமா யோசிச்சு பாருங்க. யாகாவராயினும் நாக்காக்க கோவாக்கார் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு குறள். 2000க்கு முன்னாடி வரைக்கும் சென்னையில பஸ் ஸ்டாப் அப்படின்றதே வந்து பாரிஸ்ல தான் இருந்துச்சு. அதை சுத்தி அங்க இருக்கிற மக்கள் வந்து காய்கறி கடை, பூக்கடைன்னு வச்சுட்டு இருந்தாங்க. யாரு அப்படின்னா சென்னையிலேயே பூர்வ குடியா இருக்கிறவங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் வெளியில வர்றதுக்கே அரை மணி நேரம் கிட்ட ஆகும். ஏன் அப்படின்னா அங்க போதுமான இடம் இல்லாததுனால பஸ் வந்து குறுக்க நெடுக்கன்னு விட்டுருப்பாங்க. அங்க இருந்து வர பஸ் சென்னையை தாண்டி போறதுக்கே 1.5 மணி நேரம் கிட்ட ஆகும். வெறும் நந்தனம் சிக்னல்லே அரை மணி நேரம் கிட்ட நம்ம காத்திருக்கிற மாதிரி வரும். அந்த நந்தனம் சிக்னல்ல இருக்கிற டிராஃபிக்னால வர புகையில நம்மளால மூச்சு திணறலே வரும். அந்த மாதிரி ஒரு நேரத்துல தான் கலைஞர் வந்து 13 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு டொக்குல 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டுக்கு 35 ஏக்கராக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் ரெடி பண்றாங்க. அதுதான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட். இங்க இருந்து பாரிஸ்ல இருந்து கோயம்பேடு சேஞ்ச் ஆனதும் அங்க இருந்த மக்களோட வாழ்வாதாரமே வீணாயிடுச்சு. இதே மாதிரிதான் இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறமேட்டு 100 ஏக்கரா நிலப்பரப்புல 400 கோடி ரூபாய் பட்ஜெட்ல கிளாம்பாக்கம் ஓபன் பண்ணியிருக்காங்க. இப்போ 2023ல ஓபன் பண்ணாம இன்னும் எப்போ ஓபன் பண்ணன்னு சொல்றீங்க? 2035ல கட்டி 45ல திறக்கலாம்னா? இப்போ எல்லா பக்கமும் ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. யாரு கேட்டு கட்டுனீங்க? நாங்க கேட்டோமா? இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு? முதல்ல இந்த கேள்வி கேட்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா? நீங்க சென்னைக்காக என்ன பண்ணீங்க? அப்படியே ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னாலும் ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட எதிர்ப்பு சொல்லணும். அதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு யாரை கேட்டு கட்டின, நான் கேட்டனா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒருவேளை இதே கேள்வி நாங்க கேட்டிருந்தோம்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப கோயம்பேடுன்னு ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்குமா? இல்ல சென்னை இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குமா? சென்னையில நீங்க அனுபவிக்கிற எல்லா வசதிகளும் ஏதோ ஒரு காலகட்டத்துல நாங்க விட்டு கொடுத்தது தான். இப்ப நீங்க அனுபவிக்கிற ஷாப்பிங் மால், சினிமா தியேட்டர்ஸ் இன்னும் எல்லாமே வந்து நாங்க எங்களோட உழைப்புனாலையும் வேர்வைனாலையும் ரத்தத்தினாலையும் கண்ணீர்னாலையும் விட்டு கொடுத்த பகுதிகள் தான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? எங்களோட மொழிய, எங்களோட பாட்டை, எங்களோட பறை இசைய, எங்களோட குத்து டான்ஸை, இது எல்லாத்தையும் வந்து கிண்டல் பண்ணி பேசுற மாதிரி பேசுறீங்க. வாமா போமா, வாயா போயா, ஓசி, இது எல்லாத்தையும் பெரிய செய்தியா ஆக்குறீங்க. இதெல்லாம் ஆக்குற நீங்க எப்படி பேசுறீங்கன்னா ஒரு பொது வெளியில ஒரு அப்பனுக்கான்னு கேக்குறீங்க. நீங்க பேசுற இந்த மொழியை வந்து என் கூட படிக்கிற எல்லாருமே அதை எடுத்துக்கிறாங்க. சென்னையில இருக்கிற மக்கள் வந்து ஜாதி மதம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆமா, சென்னையில இருக்கிற யாருமே ஜாதி மதம் பார்க்கறது இல்ல. ஏன்னா அது எங்களோட பெருமை. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்றாங்க. அதுவே வந்து சென்னை மக்களை மையப்படுத்தி தான். ஏன்னா சென்னையில இருக்க நாங்க தான் வந்து உங்க எல்லாரையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம். உங்க எல்லாரையும் வாழ வச்சு அழகு பார்க்குற நாங்க எங்க இருக்கோம்? இதே சென்னையில ஏதோ ஒரு மூலையில ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அப்படி ஏதாச்சும் கேள்வி கேட்கணும் அப்படின்னா கூட சென்னையே பூர்வீக குடியா இருக்கு நாங்க தான் கேட்கணும், நீங்க யாரு கேட்கறதுக்கு? அப்படியா உங்களுக்கு சென்னையில வரக்கூடிய திட்டங்களோ இல்ல சென்னையோட வளர்ச்சியோ பிடிக்கலையா, வெள்ளத்தப்ப ஊரை காலி பண்றீங்கல்ல, அந்த மாதிரி ஊரை காலி பண்ணிட்டு போயிடுங்க, பிழைக்க வந்தவங்க தானே நீங்க. இப்படி கேட்டா உங்களுக்கு கோவம் வரும்ல. இதுதான் வந்து பிரிவினைவாதம், வெறுப்பூட்டுற பேச்சு. இந்த மாதிரி பேசாம எல்லாரும் எம் மக்கள் அப்படின்னு பேசுங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா உரிமையும் வந்து எல்லாருக்கும் சொந்தம். உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேக்குறீங்க, கேள்வி நியாயமானதுதான். ஆனா இந்த கேள்வியை யாரை பார்த்து கேட்கணும் அப்படின்னா, நம்மளோட வரி பணத்தை எல்லாம் ஒருத்தன் எடுத்துட்டு போறான்ல, அவனை பார்த்து கேட்கணும் இல்லையா? நம்ம பெருவெள்ளம் வந்தப்ப ஒரு ரூபாய் கூட கொடுக்காம இது என்ன ஏடிஎம்மான்னு கேட்டான்ல, அவனை பார்த்து கேட்கணும். ஆனா நீங்க தமிழக அரசை பார்த்து கேக்குறீங்க உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு. அப்படி பார்த்தா ஆமா, இது எங்க அப்பா வீட்டு சொத்து தான், இது இங்க இருக்கிற 8 கோடி மக்களோட அப்பா ஆத்தா வீட்டு சொத்து. முதல்வர் KILAMBAKKAM BUS STAND க்கு அவங்க அப்பா பேர் வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி, ஓகே, அவரு முன்னாள் முதல்வர் இல்ல, நம்ம முதலமைச்சர் வந்து அவங்க அப்பா பேரே வச்சுட்டாங்க அப்படின்னாலும், இதுக்கு முன்னாடி கடந்த 50 வருஷத்துல ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர், அண்ணா இவங்க எல்லாருமே நமக்கு முன்னாடி இருந்த தமிழ் தலைவர்கள் பேர் தானே வச்சாங்க. அப்ப அவங்க எல்லாம் இவங்களுக்கு யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதனால பொதுத்தளத்துல பேசும்போது ஒரு அப்பன் உங்க அம்மா அப்படின்னு பேசாம நாகரிகமா பேசுங்க. ஏன்னா நீங்க பேசுற ஒவ்வொரு சொற்களுமே வந்து ஸ்கூல்ஸை தாண்டி எங்களோட காலேஜ் வரைக்கும் பேசுறாங்க. தமிழ்ல மொத்தம் 3 லட்சம் சொற்கள் இருக்கு. அதுல வெறும் 3000 சொல்லுதான் நம்ம வழக்கத்துக்கு பயன்படுத்துறோம். அதுலயும் ஒன் சொற்கள்ன்றது ரொம்பவே கம்மியான வேர்ட்ஸ் தான் இருக்கு. ஸோ பெட்டர் வந்து குட் வேர்ட்ஸ் பேசுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வணங்காமன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல பேஸ்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.